ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Astro sai selvam, மதுரை. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தாராபலம். தாராபலம் என்றால் நட்சத்திர பலம். தாரை என்றால் நட்சத்திரம். ஒரு நட்சத்திரக்காரருக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் உள்ள நாட்கள் நன்மையாக அமையும் என்பதை பார்ப்போம். இப்போ தொடர்ச்சியாக புனர்பூச நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். இதில் தாரையில் வந்து முதல்ல தாரைன்னா என்னன்னு சொல்லிட்டேன். நட்சத்திரம் நமக்கு சாதகமான தாரை நல்லது, பாதகமான தாரை கெடுதல். இப்போ சம்பத்து தாரை அப்படிங்கிற சம்பத்து தாரைனா பொருள் வரவு. அந்த நட்சத்திர நாளில் வந்து எதையாவது நம்ம பொருள் வாங்கினோம்னா நிலச்சி நிற்கும் அப்படிங்கிறது சம்பத்து தாரை. அப்புறம் சாதக தாரை நமக்கு நல்லது, சாதகம்னா நல்லது. அதிமைத்திரம்னா ரொம்ப நல்ல விசேஷமான நட்சத்திரங்கள். விபத்து தாரை அப்படின்னா பயணம் பண்ணக்கூடாது. வதை தாரைன்னா அது நல்லது கிடையாதுங்க, இவ்வளோதான் அர்த்தம். இதில் இன்றைக்கி புனர்பூச நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரை வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இது பூரா சம்பத்து தாரை. இதில் வந்து பொருள் வரவு மற்ற எல்லா நிகழ்ச்சியும் நல்லா நடக்கும். சாதக தாரை நம்ம செய்கிற செயல்கள் வந்து நமக்கு சாதகமாக நடக்கிறது வந்து உத்திரம், உத்திராடம், கார்த்திகை. அதிமைத்திர தாரைனா வீடு கட்டுறது, பொருள் வரவு, மிக மிகுதியான நல்ல அமைப்புகள் வர்றது சுவாதி, சதயம், திருவாதிரை. விபத்து தாரை பயணம் பண்ணக்கூடாது வந்து ஆயிலியம், கேட்டை, ரேவதி. இதில் பயணம் பண்ணக்கூடாது. இது பொதுவான பலன் தான், இருந்தாலும் சொல்கிறேன். அடுத்து வந்து வதை தாரை, இதில் எந்த விசேஷம் செய்யக்கூடாதுங்க. அஸ்தம், திருவோணம், ரோஹிணி, இவ்வளோ தான். இது பொதுவான பலன் தான், அவங்கவுங்க ஜாதகத்தில் மாறலாம். ஜோதிடத்தில் எதுவுமே நிலையானது அல்ல. இப்போ புனர்பூசத்துக்கு பச்சாத்து பார்த்தாச்சு. இப்போ பூச நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். சம்பத்து தாரை பொருள் வரவு, சம்பத்துனா பொருள் வரவு. ஆயிலியம், கேட்டை, ரேவதி, இது பூராமே உங்களுக்கு சம்பத்து தாரை. சாதக தாரை அஸ்தம், திருவோணம், ரோஹிணி, சாதகம் நமக்கு நல்ல அமைப்புகள் நடக்கக்கூடியது. அதிமைத்திர தாரை விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம், வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது பூரா இதில் செஞ்சுக்கலாம். விபத்து தாரை பயணம் பண்ணக்கூடாதது மகம், மூலம், அசுபதி. வதை தாரை எதுவுமே செய்யக்கூடாத அமைப்பு, நல்லா இருக்காது. சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம். அடுத்து பத்து பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். சம்பத்து தாரை பொருள் வரவு, மகம், மூலம், அசுபதி. சாதகத்தாரை நமக்கு நல்ல சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான நாட்கள் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம், இந்த நட்சத்திரம் உள்ள நாட்கள்னு வச்சுக்கோங்க. அடுத்து அதிமைத்திர ரொம்ப விசேஷமானது, பொருள் வரவு, வீடு கட்டுறது, வாசல் வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரிலாம். அனுசம், உத்திரட்டாதி, பூசம்.
விபத்து தாரை, பயணம் பண்ணக்கூடாது, பூரம் பூராடம் பரணி. வதைதாரை, அது நல்ல செயல்கள் செய்ய முடியாத செய்யக்கூடாத நாட்கள், சுவாதி சதயம் திருவாதிரை. இது பூரா பொதுவான பலன் தான். அவங்கவுங்க ஜாதகத்தில் இதெல்லாம் மாறும். ஆனாலும் இது வந்து ஒரு எழுபது சதவீதம் பேருக்கு சரியாக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி கோச்சாரங்கள், இந்த தாராபலம், இந்த மாதிரி அமைப்புலாம் யோகம் இல்லாத ஜாதகத்தில் கரெக்டாக இருக்கும். நல்ல யோகமுள்ள ஜாதகத்தில் இது வந்து அரிதாக தான் நடக்கும். இவ்வளோதான் வித்தியாசம். இது போக அடுத்த உள்ள நட்சத்திரங்களுக்கு உள்ள தாராபலத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.